வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், எவ்வளவோ சத்துள்ள உணவுகளை எடுத்து பார்த்துட்டோம், அப்போ கூட எங்களுக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னக்கூடிய தம்பதிகள் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உணவில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் செய்கிறதுனால கூட திடீர்னு நமக்கு Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். திருமணம் முடிஞ்சிருச்சு, ஒரு வருடம் ஆயிடுச்சு, குழந்தை வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அடுத்து நம்ம என்ன ஸ்டெப் எடுப்போம்? ஹாஸ்பிட்டல் போகலான்னு முடிவெடுப்போம், இல்லை கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாருமே அந்த கோவிலுக்கு போ, இந்த விரதம் இரு, இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகாது. காரணம் என்னென்னா, இதிலெல்லாம் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், நல்ல ஃபுட் எடுத்துப்போம். ஆனால் சின்ன சின்ன வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்கிறதுக்கு நம்ம வந்து மறந்துருப்போம். ஸோ இதனால் நமக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள் நம்ம எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் நமக்கு தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து ரொம்பவே காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட் கூட எடுப்பாங்க. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உடல் ஒத்துழைக்க தேவையான தூக்கத்தை நம்ம உடலுக்கு வந்து தரமாட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறத நிறைய ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தூக்கமின்மை அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தையின்மை பிரச்சனை மட்டும் தராது, உடல் சார்ந்த, அதாவது இதயம், மூளை, கல்லீரல், மண்ணீரல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே ஏற்படுத்தும். அதே போல் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு கூட சரியாக தூக்கம் இல்லைன்னா சரியாக ஜீரணமாக முடியாமல் கஷ்டப்படும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கனுமே சரியாக வேலை செய்யணும் அப்படின்னா மனிதனுக்கு தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இருக்கும்பொழுது குழந்தைக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னும் பொழுது அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மெடிசன், அதாவது அந்த மெடிசன் வந்து நம்ம உடலில் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம உடலுக்கு வந்து கொஞ்சம் ஆற்றல் தேவை. இதை வந்து தூக்கம் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன மெடிசன் எடுத்தாலும், என்ன ஆரோக்கியமான உணவு எடுத்தாலும் சரியான நேரத்தில் தூங்குறத ஒரு வழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. பகலில் 5 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்குறதை காட்டிலும் இரவில் 8 மணி நேரம் தொடர்ச்சியான தூக்கம் உடலுக்கும் மனதிற்கும் ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். உடலில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்கன்ஸுமே அதோடைய வேலையை செய்யறதுக்கு இது ரொம்பவே பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு தூங்குங்க. இப்போ நிறைய பேர் 5 மணி நேரம் இரவில் தூங்குறதே பெரிய விஷயமா இருக்குது. கொஞ்சம் நம்மளுடைய மொபைல் ஃபோனெல்லாம் சீக்கிரமாகவே எடுத்து வச்சுட்டு சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது நம்ம செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய வெளிச்சமே நம்ம மேலே படாமல் பாதுகாப்பாக இருக்கிறது. ஆக்சுவலி வந்து சூரிய வெளிச்சம் நம்ம மேலே படுறது தான் ரொம்ப பாதுகாப்பானது. ஆனால் ஸ்கின்னு டேன் ஆகிடும் அப்படின்றதுக்காகவோ இல்லை சிலருக்கு வந்து ஒத்துக்காது அப்படின்ற காரணத்துக்காகவோ சூரிய வெளிச்சத்தை நம்ம மேலே படாமலே வந்து நம்ம வந்து இருந்துருவோம். இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் டி நமக்கு ரொம்ப குறைஞ்சிடுது. எல்லாமே மெடிசன்ஸ் மூலயமா எடுத்துக்கலாம், விட்டமின் டி குறைவாக இருக்கா, விட்டமின் டி டேப்லெட் எடுத்துக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் டிக்கும் மெடிசன்ஸ் மூலயமா கிடைக்கக்கூடிய விட்டமின் டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரிய கதிர்கள் நம்ம மேலே ஒவ்வொரு செல்லுக்குமே புத்துணர்வு கிடைக்குது. இது வந்து அந்த விட்டமின் டி டேப்லெட் நமக்கு நிச்சயமாக கொடுக்காது. அதுவும் காலையில் இளம் வெயிலில் மார்னிங் 7 o'clockக்குள்ளே நம்ம வந்து ஒரு சின்னதாக வாக்கிங் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அத்தனை தசைகளும் வந்து நமக்கு வந்து அசைய பெறும். இதனால் வந்து எல்லா இடத்துக்குமே வந்து அந்த சூரிய வெளிச்சம் வந்து பட்டு பூரண நன்மை நமக்கு வந்து நல்லாவே சீக்கிரமாகவே கிடைச்சிரும். ஸோ என்ன தான் மெடிசன்ஸ் எடுத்தாலும் இதையும் நீங்கள் செய்யும் பொழுது தான் அது இன்னும் கொஞ்சம் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ப்ரெக்னென்சியும் சீக்கிரமே வந்து கன்ஃபார்ம் ஆகும். அதனால் சூரிய வெளிச்சத்தில் இருக்கிறத மறக்காதீங்க. அடுத்தது ரொம்பவே முக்கியமான fertility massage, fertility yoga, சூரிய நமஸ்காரம் போன்ற உடற்பயிற்சியில் ஏதாவது ஒன்று செய்கிறத ஒரு வழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. அதே போல் ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்றதையும் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. லெதர் சோஃபாவில் உட்கார்றதை விட கீழே தரையில் உட்காந்து எழுந்துருங்க. ரொம்ப அதிகப்படியான வேலைகள், அதாவது ஓய்வே இல்லாமல் அதிகப்படியான வேலைகள் செய்கிறதையும் அல்லது ரொம்ப ஓய்விலேயே இருக்கிறதையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே விட ரொம்ப முக்கியமான விஷயம், என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் என்ன ஆரோக்கிய உணவு எடுத்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, குழந்தையின்மை பிரச்சனையாலேயோ அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனையாலேயோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு karbam தள்ளி போயிட்டே தான் இருக்கும். அது குறைக்கிறது கஷ்டம்தான், ஆனால் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். என்னடா இது நமக்கு குழந்தை தங்க மாட்டேங்குது அப்படின்ற கவலை இருக்க தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணி தான் வரணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னும் பொழுது நமக்கு ப்ரீ ரேடிக்கல்ஸ், நம்மளோட மூளையிலேருந்து வெளிவரக்கூடிய தேவையில்லாத கெமிக்கல்ஸ் நம்மளுடைய ஹார்மோன்ஸை பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும். இன்னும் கொஞ்சம் நமக்கு குழந்தை தள்ளி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி ஆகிடும். அதே போல் வாரத்துக்கு ஒரு முறை ஆயில் பாத் எடுத்துக்கிறது, இரவில் தூங்கும்போது நம்மளுடைய பாதங்களில் தேங்காய் எண்ணெய் தேய்த்து மசாஜ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும். டெய்லி ஒரு 10லேருந்து 20 தோப்பு கரணம் போடுங்க, பட்டர்ஃப்ளை போஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்மளுடைய ஃபர்டிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு உடற்பயிற்சிகள் தான். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நம்ம கண்டிப்பாக ஆல்கஹாலும் ஸ்மோக்கிங்கும் வந்து எடுத்துக்கக்கூடாது. அதுலேயும் கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப தூரம் ஃபீல்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னும் பொழுது இரவு வீடு வந்ததுமே குளிர்ந்த தண்ணீரில் குளிக்கிறது உங்களுடைய செமன்ஸை நல்லாவே உற்பத்தி செய்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே போல் புத்துணர்வோடு இருக்கிறதுக்கும் சுறுசுறுப்போடு இருக்கிறதுக்கும் செமன்ஸ்க்கு வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப இறுக்கமான உள்ளாடைகள் அணியிறதையோ அல்லது ஈரமான உள்ளாடைகள் அணியிறதையோ வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தீங்கனாலும் வெள்ளைப்படுதல் இருக்குது, அடிக்கடி அடிவயிற்றில் வலி இருக்குது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக pregnancy தள்ளி போகும். அதனால் அந்த பிரச்சனையை வராமல் பாதுகாத்துக்கோங்க. உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது கண்டிப்பாக லூப்ரிகண்ட் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டோடு சேர்ந்து இதுவும் வந்து உங்களுக்கு pregnancy பாசிட்டிவ் ஆகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நான் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.